தனக்குன்னு கடவுள் கொடுத்த வாழ்க்கைய தனக்காக ஒரு நாளும் வாழாத சுயநலமற்ற பொதுநலவாதிகளாக இருக்கக்கூடிய கடகராசிக்கு தலைப்பு என்ன போட்டிருக்கோம்னா, வரக்கூடிய 15ஆம் தேதி முதல் உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. 100% ரகசியமான உண்மைகளை பகிர போறோம். 5 கிரகங்கள் பலம் பெறுவதன் காரணமா உங்க வாழ்க்கை மாற்றம் அடைய போகுதுன்னு போட்டிருக்கோம். அது என்னங்க தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் தாங்கிட்ட உதவி கேட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு தன்னுடைய தகுதிக்கு மீறியும் உதவி செய்யறதுக்கு இவங்களால முடியும். தாங்கிட்ட இல்லைனாலையும் அது எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பலம் இவங்க கிட்ட இருக்கு. ஆனா ஒரு செகண்ட் இவங்க உட்கார்ந்து யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்காண்டி இதை பண்ணிருப்பாங்களான்னு நினைச்சு பாருங்களேன். அதாவது நீங்க மத்தவங்களுக்கு பண்ற உதவியே ஒண்ணும் இல்ல, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு 10,000 ரூபாய் கேக்குறாரு உதவின்னு, ஆனா உங்ககிட்ட இல்ல, ஆனா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு தேவை, அந்த 10,000 ரூபாய் அரேஞ்ச் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான தேவைகளை சுத்தமா மறந்துடுவீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட வாழக்கூடிய கடக ராசிக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு நான் சொல்றேன். அது எப்படி தெரிஞ்சுக்கலாங்களா? சுருக்கமான விளக்கத்தோட உங்க கிரகநிலையோட அமைப்பை பொறுத்து பலன் பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வசதி அப்படிங்கிறது நல்லாவே மேம்பட போகுது. செலவுகளும் அதிகமா இருக்காது. இத்தனை நாட்களாக வரவுக்கு மீறின செலவால அவதிப்பட்டிருந்த கடகராசிக்கு செலவு கட்டுக்குள்ள இருக்கும். உறவுக்காரங்களை அனுசரிச்சு நீங்க நடந்துக்கிறதுனால குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல பெரியவங்களுடைய ஆலோசனையும் கேட்டு எடுப்பது ரொம்ப நல்லது. கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் முக்கிய முடிவுகள்ல பெரியவங்களை தேடிதான் போவீங்க. அதே நேரத்துல உறவுக்காரங்களையும் நீங்க அனுசரித்து முடிவெடுக்கிறது தான் இங்க மெயின் பாயிண்ட். அடுத்ததா சிலருக்கு திடீர் பயணங்களால சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பட் அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். பிள்ளைகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன உளைச்சல்கள் நீங்குங்க. அவர்களால இனி வரக்கூடிய காலகட்டத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. உறவுக்காரனுடைய மத்தியில உங்களுடைய கௌரவம் உயரப்போகுது. அலுவலக பணிகள்ல இருக்கக்கூடிய கடகத்திற்கு நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் இப்போ கிடைக்குங்க. நிர்வாகத்தோட நீங்க முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற போகுது. சக ஊழியர்களுடன் உங்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கக்கூடிய காலகட்டம். சக வியாபாரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்க போகுது. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பா தர போறாங்க. பங்குதாரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போறாங்க. அடுத்த குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு எவ்வளவு சிரமமான விஷயத்தையும் அசால்ட்டா கடந்து போகிறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. முக்கியமா கணவருடைய ஆதரவு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உற்சாகத்தை தருவதாக அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து பலன்கள்ல உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்து பலன்கள் பார்க்கலாங்களா?
பொதுவா ஒவ்வொரு நாளும் நவகிரகங்களுடைய அமைப்புல கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் பலன் சொல்ல முடியும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயிலம் நட்சத்திரம், மூன்றே மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சியை தான் கடகம்னு சொல்லுவோம். கிரக நிலை உங்க ஜாதகத்துல தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான். அதாவது வெப்பமான கிரகம், குளிர்ச்சியான கிரகம், புத்திக்கு அதிபதி. இங்க 3 பேரும் ஒரே கூட்டணியில அமர்ந்து இருக்கிறதுனால என்ன பலன்? தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறதுனால என்ன பலன்? அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. பாகிஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. ஐயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த கிரகநிலை வைத்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மிக சிறப்பாக காரியங்கள் நடக்கும். மனசுல தேங்கி வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக கடகடன் நிறைவேற்ற போறீங்க. போட்டு வச்ச கட்டமெல்லாம் கட்டங்கட்டி நீங்க ஆட்டம் ஆடக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக மனசை உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு கேள்விக்கு இந்த காலகட்டம் பதில் சொல்லும். குடும்பத்துல இருந்த சிக்கல்கள் நீங்க போகுது. குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு தரப்போறாங்க. வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள், எதையுமே செய்து முடிக்க முடியுன்ற துணிச்சல் இந்த காலகட்டத்துல வரப்போகுது. பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியை தருங்க. உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் மாறப்போகுது. குழந்தைகளின் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவு எடுக்கும் போது தீர ஆலோசித்து செயல்படுவது ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகள்ல தாமதம் ஏற்பட்டாலும் அதை தாண்டி சாதிக்க போறீங்க. தொழில்ல மாற்றம் உண்டாகும். உங்க கூட்டாளிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. மத்தவங்களுடைய கருத்துக்களை நீங்க ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கு மத்தவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தாலும் சரி, இல்ல அவங்களுடைய கருத்துக்கு உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தாலும் சரி, தேவையில்லாத வீண் வாக்குவாதம் வராம பார்த்துக்கோங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கடகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு பணியிட மாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தால எதையுமே செய்து முடிக்க முடியுங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குடும்பத்திலையும் குதூகலமான சூழ்நிலை காணப்பட போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில சாதனை புரிய போறீங்க. தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுப்பது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு அனுதினமும் சென்று வழிபாடு செய்ய காரியங்கள்ல வெற்றி உண்டுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதை தாண்டி நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்க கடக ராசிக்கு இன்னும் கூடுதல் தெளிவு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்க போகுது. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, தொழில்ல லாபம் இதுல அடுத்தடுத்து நடக்க போகுது. கற்பனை வளமிக்க உங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. தாய் மூலம் நன்மைகள் ஏற்பட போகுது. கோவத்தை குறைச்சிட்டு கூட பிறந்தவங்க கிட்ட ஒத்துழைப்பா நடந்துக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்திலையும் நன்மை உண்டு.
ரொம்பவே பிஸி டைம்ல, அதாவது வேலை காரணமா ரொம்ப வந்து ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதனால சரியான நேரத்துக்கு உணவு அருந்த முடியாத நிலை கூட ஏற்படலாங்க. விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வீட்டுல நடக்க போகுது. மகிழ்ச்சி பொங்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் எதிர்பார்க்கலாங்க. இந்த நாட்கள்ல உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால அனைவரிடமும் பாராட்டுகளை பெற போறீங்க. நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாராளமாக வரப்போகுது. மேலும் பேசினாக்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதன், சுக்கிரன், கேது, குரு இவங்க 4 பேருமே உங்களுக்கு நன்மைகளை வழங்குறாங்க. உங்களுக்கு வருமானத்துல இருந்து வந்த தடைகள் விலக போகுது. இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க போகுது. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்க போகுதுங்க. உத்தியோகத்துல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் தடைப்பட்டிருந்த வேலை கூட இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. சொத்து வாங்கக்கூடிய உங்க முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. விவேகத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு கொண்டு வந்துடலாங்க. ஆடம்பர பொருட்கள் சேரும். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்து நெருக்கடிகள் நீங்க போகுது. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்பட்டு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க போகுது. கௌரவ பட்டங்கள், பதவிகள்லாம் தேடி வரப்போகுது. உங்களுடைய தெய்வீக சிந்தனைகள் மனசுல அமைதியை கொடுக்க போகுது. பயிர், மனை இவற்றால லாபம் ஏற்பட போகுது. வியாபாரம் நிமித்தமா கொஞ்சம் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. எதிர்பாராத தனவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் கிடைக்குங்க. உயர் அதிகாரியுடைய ஆதரவால பதவி உயர்வுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. அடுத்த ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சந்ததி விருத்தி ஏற்பட போகுது. மனசுல தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எதையுமே எதிர்த்து வெற்றி பெற போறீங்க. தொழில்ல நீங்க எதிர்பார்த்தபடி பல வழிகள்ல தனவரவு அதிகரிக்குங்க. தந்தை வர்க்கத்தினால நன்மைகள் பல ஏற்பட போகுது. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவி பொறுப்புகள் கிடைக்க போகுது. வண்டி வாகன வசதிகள் ஏற்பட போகுது. நல்ல கல்வி கிடைக்குங்க. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாக்கு வன்மை மேலோங்கும். புதிய வியாபார யுக்திகளால அதிக லாபம் அடைய போறீங்க. சிலருக்கு வீடு வாங்குறது, மனை வாங்குறது இந்த மாதிரி யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. பூரண சயன சுகம் ஏற்பட்டிருக்குங்க. பிறருக்கு உதவக்கூடிய உங்களுடைய நல்ல எண்ணம் மேலோங்கும். மேலும் பேசினாக்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரப்போகுது. பழைய கடன்கள் எல்லாமே அடைக்க போறீங்க. பணிபுரியக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயரப்போகுது. திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க. பொது பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை தாண்டி இன்னும் கூடுதல் தகவல்கள் குருவும் சுக்கிரனுடைய பார்வை அப்படிங்கிறது இணைந்து உங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல பல யோகங்கள் ஏற்பட போகுது. அலுவலக சூழ்நிலைகள் நன்றாக இருக்க போகுது. வேலையில ரொம்பவே பிஸியா இருக்க போறீங்க. வேலை சம்பந்தமான பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுது. பொருளாதார நிலை அப்படிங்கிறது திருப்தி தருவதாக அமைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியம் நல்ல விதத்துல முன்னேற்றம் அடைய போகுது. தந்தையிடம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு இருந்த மறைமுக எதிரிகள் விலகி ஓட போறாங்க. பிள்ளைகளால பெருமை உண்டாகக்கூடிய காலகட்டம். உறவுக்காரங்களுடைய வருகை உங்களுக்கு ஆதாயத்தையும் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்குங்க. கடகராசியை சேர்ந்தவங்களுடைய மகன் மற்றும் மகளின் திருமண முயற்சிகள் சாதகமான முடிவு கொடுக்கும். கேது சுப பலத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேற போகுது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டுனாக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் ஒரு வாரம் கூட விடாம அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அனைத்துமே நலமாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அல்லல்கள் தீருங்க. குறிப்பிட்டு பேசினாக்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்க வரக்கூடிய 13ஆம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2 மற்றும் 7ங்க. இந்த எண்களை அதிகப்படியா பயன்படுத்துங்க. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்க அபிராமி அம்பிகையை தினமும் காலையில வீட்டுல பூஜை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, முக்கியமா அபிராமி அம்பிகையுடைய நாமத்தை 27 முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, தன்னுடைய கடமையிலிருந்து மாறாம தனக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோடு வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் மாறப்போகுது. கண்ணீர் மாறி, கவலை மாறி, அம்பிகையின் அருள் ஆசியினால சகல விதங்கள்லயும் உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் மட்டுமே நடக்க போகுது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.